இந்த கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமான முறையிலே டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது சைடிஷ் கூட தேவைப்படாது. ஏன்னா இந்த குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த குழம்பு பண்ணுறதுக்காக நாலு கருணைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள், கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை சிறிதளவு, சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு சில் அளவு, வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சு பல், புளி ஒரு லெமன் சைஸ், சின்ன லெமன் சைஸில் பாதி அளவு. இந்த புளியை கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவைப்படுற மசாலா பொடி ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், வீட்டு மசாலா. காரத்திற்கு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். நீங்கள் வீட்டு மசாலாவோ புளிக்குழம்பு மசாலாவோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கருணைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துடலாம். பாத்திரத்தில் கூட ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதுமானது. நான் வந்து சின்ன குக்கரில் வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ நாலு கிழங்க உள்ளே சேர்த்துட்டு ஒரு சம் தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் வரைக்கும் வேக விடணும். இப்போ இது வேகட்டும். நம்ம இந்த மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறதான தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவி சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. வெங்காயம் பத்து வெங்காயம், அதில் பாதி வெங்காயத்தை சேர்த்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கிழங்கு வெந்துருச்சு, ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. ப்ரெஷர் நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு தோலை நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த தோல் கூட பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகாது. இதை துவையல் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த தோலோட துவையலும் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கிழங்கு எல்லாமே தோல் உரிச்சாச்சு. இந்த கிழங்கை சின்ன சின்ன துண்டாக வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா வெந்திருக்கிறதுனால நம்ம கையிலே வந்துட்டு இந்த மாதிரி எடுத்தோன்னா அழகாக வந்துடும். குழம்ப தாளிக்கலாம். நான் ஒரு சின்ன குக்கர்லேயே வந்துட்டு இப்போ இந்த குழம்ப தாளித்து விட போகிறேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் கடுகு ரெண்டையும் உள்ளே சேர்த்து நல்லா பொரிய விடலாம். பொரிஞ்சதும் கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துடலாம். இதில் சின்ன வெங்காயம் பாதி எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதை வந்துட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் உள்ளே சேர்த்து கூடவே இந்த பூண்டையும் இடித்து சேர்த்துக்கணும். இது நல்லா வதங்கட்டும். தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டு வெந்து வந்துடும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறதான மசாலா தூட்களை சேர்த்துக்கலாம். இப்போது மஞ்சத்தூள் சேர்க்குறேன். அடுத்ததாக நம்ம குழம்புத்தூள், மிளகாய்த்தூள் உள்ளே சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த பொடி சேர்க்கும்போது நீங்கள் ஒரு வேளை எண்ணெய் குறையாக ஊற்றிருந்தீங்க அப்படின்னா அடி பிடிச்சிரும், கருகிரும். அதனால் சிம்லே வச்சுக்கோங்க. சிம்லே வச்சுட்டு இந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்ததுனால எனக்கு இந்த மாதிரி கலராக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி கலராக வேணும்னா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரை சேர்த்துக்கோங்க. அதில் காரம் கம்மியாக தான் இருக்கும். நார்மலாக உள்ள மிளகாய்த்தூளும் நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா குழம்புக்கு காரம் கரெக்டாக இருக்கும். அரைச்சி வச்சுருக்கிறதான தேங்காய் மசாலாவை உள்ளே சேர்த்துட்டு புளி எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் கரைச்சி உள்ளே ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியையும் உள்ளே சேர்த்து உப்பு எல்லாமே செக் பண்ணிவிட்டு குழம்ப நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா தான் நம்ம கிழங்க சேர்த்துக்க போகிறோம். இப்போ ஒரு மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுக்கிறேன். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிறதான கிழங்கையும் உள்ளே சேர்த்துடலாம். மூளை பிரச்சனை இருக்கிறவங்களும் உணவில் இந்த கிழங்கை அடிக்கடி சேர்த்துக்கலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லது. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த கிழங்கை சேர்த்தோம் அப்படின்னா கரைஞ்சிரும். கரைஞ்சி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கும் நிறைய பேருக்கு பிடிக்கும். நீங்கள் எந்த மாதிரினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போது மல்லி இலை தூவி சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Valparai Samayalukku subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye. Thank you for fans my YouTube channel videos வாட்சிங்.